எம்ஜிஆர் உடல் கிடத்தப்பட்டிருந்த ராணுவ டிரக்கில் ஜெயலலிதாவுக்கு இடம் மறுக்கப்பட்டது. அவர் கட்டாயமாக கீழே தள்ளிவிடப்பட்டார். அப்போது ஜெயலலிதாவிடம் தண்டாரம்பட்டு வேலுவும் கே பி ராமலிங்கமும் நடந்து கொண்ட விதம் அருவருப்பானது. ஜெயலலிதாவுக்கு மறக்க முடியாத மனக்காயத்தை உண்டாக்கியது. ஜெயலலிதா அவரது வாழ்வில் சந்தித்த மோசமான, மிக மிக மோசமான தருணங்களில் ஒன்றாக அது அமைந்தது. ஆனால் ஜெயலலிதா அசரவில்லை. ஆற்றாமை, கோபம், வெறியோடு தன் வீட்டிற்கு போனவர் தனது அறைக்குள் போய் கதவை சாத்திக் கொண்டார். பல மணி நேரங்கள் அந்த அறைக்குள்ளேயே தனித்திருந்தவர் இரவு எட்டு மணிக்கு பிறகு பால்கனிக்கு வந்து வீட்டின் முன் குவிந்திருந்த தொண்டர்களை சந்தித்தார். அவர்களின் முன் உரையாற்றிய ஜெயலலிதா, உங்கள் எல்லோருக்கும் நன்றி, வருங்கால முதல்வர், பொதுச் செயலாளர் அப்படின்னு என்ன சொன்னீங்க. ஆனா நான் எந்த பதவிக்கும் சொத்து சுகத்துக்கும் ஆசைப்படவே இல்லை. தலைவர் எனக்கு நிறைய கட்டளைகள் கொடுத்திருக்கிறாரு. அதை இப்ப நான் சொல்ல மாட்டேன், சமயம் வரும், அப்ப நான் சொல்றேன். அது வரைக்கும் பொறுமையா இருங்க, சந்தர்ப்பவாத அரசியலுக்கு மட்டும் இடம் தராதீங்க என்று சொல்லி வணக்கம் வைத்துவிட்டு மின்னலை போல் மறைந்தார். வெளியில் வந்த உள்பகை. மறுநாள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் நாள் ஜெயலலிதா தொண்டர்களை சந்தித்தார். அப்போது அவர் கையில் அறிக்கை ஒன்று வைத்திருந்தார். அதில் தீபன் தன்னை தாக்கியதையும் எம்எல்ஏக்கள் திட்டியதையும் நடந்தது என்ன என்ற தலைப்பில் விளக்கமாக குறிப்பிட்டிருந்தார். ராஜாஜி ஹாலில் ஜெயலலிதாவுக்கு நிகழ்த்தப்பட்ட அவமானங்கள் அதிமுகவின் உட்கட்சி பூசலை வெளிச்சம் போட்டு காட்டியது. எம்ஜிஆர் உயிருடன் இல்லாத போது ஜெயலலிதாவுக்கு அப்படி நடந்தது வேறு. அதனால் இந்த விவகாரம் தமிழக மக்கள் மனதில் ஜெயலலிதா மேல் ஒரு பரிதாபத்தை உண்டாக்கியது. அதிமுக தொண்டர்களில் பலரை ஜெயலலிதா பக்கம் திருப்பியது. அதிமுக என்ற கட்சிக்குள் இருக்கும் உள்பகையை வெளி உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியது. sasikala குடும்பமும் போயஸ் தோட்டமும். எம்ஜிஆர் இறந்ததை அடுத்து ஜெயலலிதாவுக்கு நிகழ்த்தப்பட்ட அவமானங்கள் sasikala தவிர்த்து அவருடைய குடும்பத்தையும் போயஸ் தோட்டத்துக்குள் கொண்டு வந்தது. அதற்கு முன்பு வரை sasikala மட்டும் அங்கிருந்தார். natarajan அவ்வப்போது வந்து போகிறவராகவும் ஆலோசனை சொல்பவராக மட்டுமே இருந்தார். எம்ஜிஆர் இறப்பிற்கு பிறகு ஜெயலலிதாவுக்கு வலுவான பாதுகாப்பு நிரந்தரமாக தேவைப்பட்டது. சசிகலாவின் தம்பி திவாகரன் அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். இந்த அடிப்படையில் சசிகலாவின் குடும்பம் மெல்ல மெல்ல போயஸ் தோட்டத்திற்குள் வந்து சேரத் தொடங்கியது. ஆர் எம் வி நாவலராடிய எம்எல்ஏக்கள் வேட்டை. இதே நேரத்தில் அதிமுகவில் பதவிக்காக கடும் போர் நடந்தது. நாவலர் நெடுஞ்செழியனும் ஆர் எம் வீரப்பனும் எதிரெதிர் அணியாக மாறி அந்த போரை நடத்தி கொண்டிருந்தனர். அதிமுக என்ற கட்சியின் எம்எல்ஏக்களை தேடி தேடி வேட்டையாடி கொண்டிருந்தனர். எம்ஜிஆர் இறந்த அன்று இரவே ஆர் எம் வீரப்பனின் ஆட்கள் கையெழுத்து வேட்டையை தொடங்கியிருந்தனர். எம்ஜிஆரை அடக்கம் செய்த பிறகு அதை தீவிரப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக் கொண்டிருந்தனர்.
இந்த வேகத்தை பார்த்து ஒரு கட்டத்தில் வீரப்பனே மிரண்டு போனார். தலைவர் இறந்த உடனே நாம் இவ்வளவு வேகம் காட்டுவது நல்லதல்ல, சில மாதங்கள் பொறுத்திருந்து விட்டு பிறகு ஆட்சியை கைப்பற்றலாம் என்று அவர்களுக்கு அறிவுரை சொன்னார். ஆனால் ஆர் எம் வியின் ஆட்கள், இந்த வாய்ப்பை நழுவ விட்டால் இதற்கு பிறகு உங்களுக்கு எதிர்காலம் இல்லை, உங்களுக்கு இல்லை என்றால் எங்களுக்கும் எதிர்காலம் இல்லை என்றனர். பாவு Shanmugam, Ponnaiyan, film institute guest house, Ashoka ஹோட்டல்களில் ஆர் எம் வி ஆதரவு எம்எல்ஏக்களுக்கான அறைகளாக தயாரானது. வேட்டையாடப்பட்டவர்கள் அங்கு வைத்து பூட்டப்பட்டனர். இந்த தகவல் அறிந்த நாவலர் கொந்தளித்தார். ஆர் எம் வீரப்பனின் கையெழுத்து வேட்டை உடனே நிறுத்தப்பட வேண்டும் என்றார். ஆர் எம் வீரப்பனின் ஆட்கள், நூத்தி முப்பது எம்எல்ஏக்களையும் கூட்டுவோம், யாரு வேண்டுமானாலும் போட்டியிடட்டும், வெல்பவர்கள் தலைவராகட்டும் என்றனர். இந்த சாகசத்தில் ஒளிந்திருக்கும் ஆபத்து நாவலர் கும்பலுக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் எம்ஜிஆர் அமெரிக்காவில் சிகிச்சையில் இருந்தபோது ஆர் எம் வீரப்பன் இப்படி ஒரு பரீட்சையை நடத்தி வெற்றி பெற்றவர். அதே பரீட்சை இப்போது நடந்தாலும் அவர்தான் வெல்வார். அதனால் இதற்கு ஒத்துக்கொள்ளக் கூடாது என்று அவர்கள் நாவலரை வற்புறுத்தினார்கள். நாவலருக்கும் அது புரிந்தே இருந்தது. என்ன செய்யலாம், என்ன செய்யலாம் என்று அவர் யோசித்துக் கொண்டே இருந்தார். சமரச திட்டமும் தலையில் இறங்கிய இடியும். ஆர் எம் வீரப்பன், நாவலர், ஜெயலலிதா கோஷ்டிகள் நடத்தி கொண்டிருந்த பதவி சண்டைக்கு இடையில் பழனி பெரியசாமி, மாதவன், ராகவானந்தம் போன்றவர்கள் சமரச திலகங்களாக வலம் வந்தனர். அவர்கள் மூவரும் ஒவ்வொரு கோஷ்டி தலைவர்களையும் சந்தித்து சமரச திட்டம் ஒன்றை கொடுத்தனர். எம்ஜிஆர் அமைத்த அமைச்சரவை தொடரட்டும், நெடுஞ்செழியன் முதலமைச்சராக தொடரட்டும், ஆர் எம் வீரப்பன் உதவி முதலமைச்சராக இருக்கட்டும் என்பதுதான் அவர்களின் சமரச திட்டம். இதற்கு ஆர் எம் வீரப்பனும் சம்மதித்தார். நாவலர் இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். முதல் நாள் இதற்கு வீரப்பன் ஒத்துக்கொண்டார். நாவலர் அமைதியானார். சமரச திட்டத்தை ஏற்றுக்கொண்ட ஆர் எம் வீரப்பனுக்கு வாழ்த்து சொல்ல மறுநாள் சிலர் சென்றனர். அவர்களிடம் நாவலர் முதலமைச்சரா, நான் துணை முதலமைச்சரா, இதற்கு நான் எப்போது சம்மதித்தேன் என்று கேட்க மீண்டும் குழப்பத்தை தொடங்கி வைத்தார். அதோடு தான் முதலமைச்சராவதற்காக ஆதரவு கேட்க ஜானகி அம்மாளை நோக்கி ராமாவரம் தோட்டம் புறப்பட்டார். ஆர் எம் வீரப்பனின் இந்த குளறுபடியால் மீண்டும் கொதிநிலைக்கு போனார் நாவலர். ஆர் எம் வீரப்பன் ஜானகி அம்மாளிடம் ஆதரவு கேட்கப் போகிறாரா? அப்படியானால் நாம் ஜெயலலிதாவிடம் ஆதரவு கேட்போம் என்று முடிவுக்கு வந்தார் நாவலர். உடனே கிளம்பி ஜெயலலிதாவை சந்திக்க போயஸ் தோட்டம் போனார் நாவலர். எதிர் எதிர் திசையில் அமைந்த இரண்டு தோட்டங்களை தேடிப்போன ஆர் எம் வி நாவலர் இருவருக்கும் பரிசாக பூங்கொத்துகள் கிடைக்கவில்லை. மாறாக பேரதிர்ச்சி அவர்கள் தலையில் இடியைப் போல் இறங்கியது. அத்தியாயம் தொடரும். இதே போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.